இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கான ஒரு நல்ல ஒரு பதிவு, ஸ்பெஷல் பதிவு. எல்லோரும் நினைப்பீங்க என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் அன்றைக்கி ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிப்பீங்க. பழையது கழிது அப்படிம்பாங்க, புதியது தொடங்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட பழக்கம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் விட்டுடலாம், நம்ம புதுசாக ஆரம்பிக்கலாம், நியூ லைஃப் அப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு சபதம் இருக்கும். ஆனால் அது நிறைவேறுமா நிறைவேறாதா, அது கண்டினியூ பண்ணலாமா முடியுமா உங்களால் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு அந்த கேள்விகள் உண்டு. ஆனால் ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் என்னென்னலாம் புதிய டிசிஷன் எடுக்க போகிறீங்க, என்னென்னலாம் ஆசைப்படுறீங்க, எதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படி வச்சுட்டு அதை மைண்டில் மட்டும் நினச்சாலே போதும். இந்த உச்சந்தலை அப்போது கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக உங்களுடைய எண்ணத்தை புருவ மத்தியில் வச்சுருங்க. அதான் சொன்னேன் இல்லையா, சக்தி வாய்ந்த குடம், அது புடம் போட்ட மாதிரி பளிச்சுன்னு வரணும் இல்லையா? அதுக்கு தான் நீங்கள் இங்கே ஃபஸ்ட் கை வைக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வந்து இங்கே 1 மினிட், அதெல்லாம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும். கடுமையான தியானத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய ஒரு சக்தியை பிரபஞ்ச ஆற்றலுக்கு முன்னாடி நம்பி கை வைக்கிறது மூலமாக நம்ம எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலாக என்னாகும், யூ பேஸில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெத்தியில் வைக்கும் போது கண்ணுக்கெல்லாம் சேர்ந்து போயிடும். ஸோ தேர்ட் பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட் இயக்கப்படும். பொட்டு இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலையெழுத்துக்கு போகக்கூடிய சுற்றி சுற்றி வரும், அதை கிளியர் செய்துவிடும். அப்புறம் தான் சொல்லுவாங்க ராசி என்ற லக், இதுதான் சொல்லுவாங்க. இந்த பள்ளமும் இந்த பள்ளமும் ரொம்ப முக்கியம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கான ஒரு நல்ல ஒரு பதிவு, ஸ்பெஷல் பதிவு. எல்லோரும் நினைப்பீங்க என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் அன்றைக்கி ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிப்பீங்க. பழையது கழிது அப்படிம்பாங்க, புதியது தொடங்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட பழக்கம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் விட்டுடலாம், நம்ம புதுசாக ஆரம்பிக்கலாம், நியூ லைஃப் அப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு சபதம் இருக்கும். ஆனால் அது நிறைவேறுமா நிறைவேறாதா, அது கண்டினியூ பண்ணலாமா முடியுமா உங்களால் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு அந்த கேள்விகள் உண்டு. ஆனால் ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு டஸ்ட்டு, உடம்புல உள்ள டஸ்ட்டை எல்லாத்தையும் தள்ளுறோம், அது மனசாலையும் சரி, உடலாலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, எல்லாமே பழசு போனது போகட்டும், புதிதாக தொடங்குவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். அது எந்த அளவுக்கு அது சாத்தியமாகுது, எந்த அளவுக்கு சாத்தியமாக அது வந்து எண்டில் வந்து முடியுது, யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, யாரெல்லாம் அதை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அதாவது சொல்லுவாங்க பழைய குருடி கதவை தொரடி அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி பல பலன்னு ஆரம்பித்து கிராஃப் மேலேறி அப்படியே இறங்கி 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 பழையபடி ஓடும். ஸோ அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அடுத்த வருஷம் போயிடும். ஸோ எதுக்காக இந்த பதிவை நான் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தர் உள்ளரையும் ஒரு ஸ்பார்க்கிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த பாயிண்ட் தான் நம்மளுடைய மிகப்பெரிய பல்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம நெத்தி புருவத்தில் இருக்கும். இந்த பிரெயினில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பிரெயின் ஆக்டிவேஷன் தான் நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ, என்னெல்லாம் சரியாக செய்யணும்னு நினைக்கிறோமோ, என்னென்னலாம் ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறோமோ அது எல்லாத்தையும் கொண்டு போகிற ஒரு பெரிய ஒரு இருக்கும். அதான் motor sensory. The face is the index of the மைண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னா பிரெயினில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அதான் லக் பாயிண்ட். அந்த லக் பாயிண்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் பாயிண்ட் இருக்கும். அந்த பவர் பாயிண்ட்டுக்கு ஒரு சக்தி கொடுக்கணும், ஒரு எலக்ட்ரோசிட்டி கொடுக்கணும், ஒரு மின்காந்த அலை கொடுக்கணும். கொடுத்த பிறகு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும், அது தீர்க்கம் இருக்கணும்.
அதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அந்த பவரை கொடுத்துட்டோம்னா நீங்கள் என்ன நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அது சூப்பராக இருக்கும். அதனால் இந்த நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஸோ ஐம்புலன் குவித்து நவத்தின் சாரமாய், அதாவது 9 கிரகத்தின் சாரமாய் அடிக்க வேண்டும் ஆணி. அதாவது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நான் ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், அடிக்க வேண்டும் ஆணின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஐம்புலம் அடக்கி 9இன் கண் திறக்க உன்னுள் நூல் நிற்க நிறுத்தி நிற்க குற்றமாய் குற்றம் பிணி நீக்க எல்லாம் சர்வமும் மயமாய் மயந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு மெயின் பாயிண்ட்டை தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த இரு புருவம் குத்தி நிற்கும் இடம் மத்தி மடம் சொல்லுவாங்க. அதான் சக்தி இருக்கும் குடம். அந்த குடத்தில் நம்ம வந்து 5 எலமெண்ட்ஸையும் வச்சு கொடுத்தாலே போதுமான விஷயம். அற்புதம், பேரானந்தம். கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் தொடங்கக்கூடிய நாள், அதாவது ஃபஸ்ட்டு அப்படி 1ஆம் தேதி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. தயவுசெய்து இது நடக்குமா நடக்காதா நம்பி கை வைக்க வேண்டும். அதான் நம்பி கை வைங்க அப்படிங்கிறது தான் இந்த அர்த்தம். 5 எலமெண்ட்ஸில் இரு கைகள், அதாவது 5 எலமெண்ட்ஸ் நம்ம கையிலே இருக்க எல்லா சக்தியும் அதை எங்கெங்கே வச்சு எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறோம், அதுதான் இன்றைக்கி இந்த ஒரு பதிவு. நம்ம நல்லா குளிச்சுக்கோங்க. new year அன்னைக்கு ஒரு தீர்க்கம் எடுத்திருப்பீங்க. இதெல்லாம் முடியுமா, சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நடக்கும் என்ற அந்த வார்த்தை நம்பி கை வைக்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க சித்தர்கள்லாம், நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பதே சித்தர் வாக்கு. இது அடிக்கடி நான் சொல்லுவேன். நம்பி கை வைக்கணும், அதான் நம்ம ஐம்புலன். அப்போ என்ன பண்ணுறோம், நம்மளோட உச்சி முதல் பாதம் வரைக்கும் போது உங்களுடைய இரு கையையுமே தூக்கி இப்படி வச்சுருங்க. 5 நான் சொன்னேன்ல, அந்த மோட்டார் சென்சாரிக்குள்ளார ஒரு பவர் வைக்கணும், அதுக்குள்ளே ஒரு கிளவராக என்ன பண்ணணும், ஒரு சக்தியை வைக்கணும், அதான் எண்ணத்தை வைக்க வேண்டும். அப்போ தான் அந்த 7 மேக்ஸ் ஹெவன், அதுதான் வண்ணத்தை வைக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்க, நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் என்னென்னலாம் புதிய டிசிஷன் எடுக்க போகிறீங்க, என்னென்னலாம் ஆசைப்படுறீங்க, எதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படி வச்சுட்டு அதை மைண்டில் மட்டும் நினச்சாலே போதும். இந்த உச்சந்தலை அப்போது கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக உங்களுடைய எண்ணத்தை புருவ மத்தியில் வச்சுருங்க. அதான் சொன்னேன் இல்லையா, சக்தி வாய்ந்த குடம், அது புடம் போட்ட மாதிரி பளிச்சுன்னு வரணும் இல்லையா? அதுக்கு தான் நீங்கள் இங்கே ஃபஸ்ட் கை வைக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வந்து இங்கே 1 மினிட், அதெல்லாம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும். அடுத்தது இங்கே நெத்தியில், அழகாக நெத்தியில் வந்து ஐம்புலன் வைத்தாலே போதுமான விஷயம். நமக்கு பவர் வேணும் இல்லையா, அதை ரெண்டு கையுமே வைங்க. நம்ம ரெண்டு கையுமே யூஸ் பண்ணுறோம். முதல் இங்கே, அடுத்தது நெத்தி பருவத்தில் நினச்சி அதே உங்களுடைய எண்ணத்தை வைக்கிறீங்க. அடுத்தது பொட்டு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இல்லைன்னா மைனஸ் ப்ளஸ், யாருக்கு வேணாலும் மாறும் அந்த கலையம் பொறுத்து இருக்குது. அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த கை ரெண்டையும் இப்படி வைக்கிறீங்க. கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஈச் ஒரு 50 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. வாழ்க்கையை நம்ம வந்து சூப்பராக தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்குங்க. ஸோ இங்கே வைக்கும் போது ஒரு 50 கவுண்ட், 1 2 3 4 5 ஒரு 50 ஓடாமல். அடுத்தது இந்த நெத்தியில் வைக்கும் போது ஒரு 50 கவுண்ட், அடுத்தது பொட்டில் வைக்கும் போது ஒரு 50 கவுண்ட், அடுத்தது மூக்கோடைய எட்ஜு பார்த்திங்கன்னா இதுதான் சூப்பர் பவர் பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல சுவாச நாடியே பார்த்திங்கன்னா அந்த கலை மாறும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாவை நான் ஷார்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் மிகப்பெரிய பல வருஷம் செய்ய வேண்டிய ஒரு ரகசியத்தை தான் ஷார்ட்டாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் ஐம்புலன் அடக்கி. அப்போது இந்த மூக்கோட எட்ஜில் வந்து ஒரு 50 கவுண்ட்ஸ், 1 2 3. அதுக்கப்புறம் இங்கே சின் இந்த இடத்துல ஒரு 50 கவுண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஏன்னா இங்கே ஒரு பள்ளம் இருக்கும், அதான் முக்கியம். நீங்கள் மூக்கில் வைக்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக சுவாசத்திற்கும் போகும், இங்கே உள்ள புள்ளிக்கும் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போது பாருங்கள், 1 2 3 4 5. நம்ம ஏற்கனவே 5 எலமெண்ட்ஸ் 5 பிளேஸில் வைக்கிறோம். இங்கே தான் ஆதி ருத்ரமாக அங்கே பவித்திரம் இருக்கும், பரிமளமும் இருக்கும். இங்கே வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா தோக்கிறதுக்கான சரித்திரமே கிடையாது. ஆனால் நம்பி கை வைக்கணும். ஏதோ அவர் சொன்னார் செஞ்சு பார்க்குவோம், ஏதோ அவர் மற்றவங்க சொன்னார், அப்படி கிடையாது. இன்றைக்கிலே நான் இது நடக்க போகிறேன், என் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகணும், என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது எப்போ வேணாலும் செய்யலாம். நான் வந்து நியூ இயர் ஸ்பெஷல்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வருஷத்துலேயே நான் தம் அடிக்கிறதை விட்டுறேன்ப்பா, நம்ம தண்ணி அடிக்கிறதை விட்டுறேன்ப்பா அப்படின்னு ஒரு முடிச்சுட்டு நிறுத்திடுவீங்களே, பாதியில் முடியாது இல்லையா. அதுதான் கேள்வி சொன்னேன். இதுக்கு தான் தீர்க்கம் வேண்டும் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்கும் ஒருத்தவங்களுக்குள்ளார. இதை வைக்கும் பொழுது அங்கே ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, ஆணி அடித்த மாதிரி கண்டிப்பாக கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை ஜெயிச்சிடும். அதனால தான் இந்த பதிவு மிகவும் முக்கியம் நியூ இயர்க்கு. ஸோ நம்மளே உரியேற்றிக்கிற ஒரு விஷயம், உயிர் ஏற்றிக்கிற விஷயம், அந்த உயிரில் கருப்பொருளை உயிர் பொருளாக கொண்டு வரக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிள். கடுமையான தியானத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய ஒரு சக்தியை பிரபஞ்ச ஆற்றலுக்கு முன்னாடி நம்பி கை வைக்கிறது மூலமாக நம்ம எடுக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கலாக என்னாகும், யூ பேஸில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெத்தியில் வைக்கும் போது கண்ணுக்கெல்லாம் சேர்ந்து போயிடும். ஸோ தேர்ட் பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட் இயக்கப்படும். பொட்டு இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலையெழுத்துக்கு போகக்கூடிய சுற்றி சுற்றி வரும், அதை கிளியர் செய்துவிடும். அப்புறம் தான் சொல்லுவாங்க ராசி என்ற லக், இதுதான் சொல்லுவாங்க. இந்த பள்ளமும் இந்த பள்ளமும் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இங்கே ஆரம்பித்து இந்த ஓம் என்ற பிரணவத்தை தான் சூப்பராக கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் ஓம் எடுத்து பாருங்கள், அப்படி அழகாக அப்படி ஓம் இப்படி வந்து இப்படி வந்து நிறுத்தி இப்படி வந்துருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், இது என்ன கேட்டீங்கன்னா உயிர் புள்ளி உயிர் கோலம்னு சொல்லுவாங்க. இங்கே ஆரம்பித்து அப்படியே நேராக கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு வந்து அப்படி நிறுத்திங்கன்னா ஓம் இது நம்ம தலையில் தான் இருக்குது. ஸோ அங்கே உள்ள உயிர் புள்ளிகளை தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது முக்கியமான ஒரு பதிவு. நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கிறது இது எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதை ஆரம்பிக்கணும். காலையில் ஒரு ஸ்டார்டிங் மட்டும் பண்ணும்பொழுது மட்டும் இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்ல 4:30 to 5 பண்ணலாம். ஸோ நீங்கள் அந்த கணக்கு வேணால் 4 to 5க்குள்ளார நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இதுக்கு 5 நிமிஷம் ஆக போகுது. உங்களோட வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டை ஒரு பவர் பண்ணிக்கக்கூடிய ஒரு மெத்தட் தான் இந்த மெத்தட். இதை டெய்லியுமே செய்யலாம். ஆனால் நீங்கள் இந்த நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், மிக நன்றாக இருக்கும். கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். வெற்றி வெற்றி வெற்றி, அவ்வளோதான். ஸோ நீங்கள் சரணாகதி செஞ்சாலே போதுமான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.